பிசிசினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோ போட்டிருக்கோம். பிசிசி எங்கள்கிட்ட அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்துட்டு பிசிசினா என்ன, அது எந்தெந்த நாட்டுக்கு, ஸோ இது எல்லா நாட்டுக்கும் தேவையா என்னங்கிற மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அது போக சில பேர் அப்ளை பண்ணிட்டு அது என்ன ஸ்டேட்டஸில் இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு கால் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் எங்கே அப்ளை பண்ணிருக்கீங்க அவங்ககிட்ட கேட்டிங்கன்னா மட்டும்தான் பதில் சொல்ல முடியும். ஸோ எல்லாருக்குமே நம்ம வந்து நான் ஒரு ஆள் வந்து பதில் சொல்ல முடியாது, ஏன்னா என்னுடைய ஒர்க்கை என்னால் பார்க்க முடியாது. அதுக்காக தான் இந்த சரி இந்த பிசிசியை பற்றி தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். பிசிசினா என்னன்னு தெரியாமல் ஏகப்பட்ட பேர் போய் பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போய் பிசிசி அப்ளை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதை கண்டுக்கிறவே இல்லை. ரொம்ப பேருக்கு அந்த மாதிரி பெண்டிங்ல ஏகப்பட்ட பிசிசி கிடக்குது. ஸோ வெளிநாட்டுக்கு வராங்க, பிசிசி அப்ளை பண்ண போறாங்க அப்படின்னா இந்த வீடியோவை கட்டாயம் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பிசிசி அப்படின்னா போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட். இன்னொன்று இருக்கு pvr அப்படின்னு சொல்லுவாங்க, போலீஸ் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட். இந்த பிசிசி மட்டும்தான் குவைத் நாட்டுக்கு தேவைப்படும். ஸோ இந்த பிசிசி மற்ற அந்த பக்ரைன், ஓமன், கத்தார், துபாய் இந்த வேற எந்த அரபு நாடுகளுக்கும் கிடையாது. இந்த பிசிசியை பொறுத்த வரைக்கும் ஒன்லி குவைத் நாட்டுக்கு மட்டும்தான் இந்த பிசிசி தேவை, மற்ற நாடுகளுக்கு தேவை கிடையாது. இந்த பிசிசியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் வாங்கணும். அதாவது பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு நம்ம ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட் வாங்கணும். பாஸ்போர்ட் ஆஃபீஸில் கட்டக்கூடிய அமௌண்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரடும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் சார்ஜ் சேர்த்து நம்ம எழுநூறுவாய்க்கு அப்ளை பண்ணி கொடுத்துருக்கோம். இன்னும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அமௌண்ட் வச்சிருப்பாங்க, அந்த அமௌண்ட் வாங்குவாங்க. ஸோ அப்பாயின்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் போட்டு கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு என்ன டேட்டு என்ன டைம், ஸோ அந்த பர்டிகுலர் டைம் கொடுத்துருப்பாங்க. அந்த டயத்துக்கு நீங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸில் இருக்கணும். பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போனதுக்கப்புறம் உங்கள்கிட்ட என்ன கேட்பாங்க அப்படின்னா, நீங்கள் எந்த நாட்டுக்கு போகிறீங்க, என்ன வேலைக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லி தான் கேட்பாங்க. ஸோ நீங்கள் எந்த நாட்டுக்கு போகிறீங்க, என்ன வேலைக்கு போகிறீங்களோ அதை தெளிவாக சொல்லிட்டு வந்துட்டீங்கன்னா உங்கள்கிட்ட ஃபோட்டோ மட்டும் உங்களை எடுத்துக்குவாங்க. அது மூலியமாக ஃபோட்டோ எடுத்துக்குவாங்க. சரி நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கொண்டு போகிற passport copy xerox plus Aadhaar card xerox இது எல்லாத்தையும் உங்கள் கையிலேயே கொடுத்து ப்ளஸ் அந்த அப்பாயின்மெண்ட் இது எல்லாத்தையும் உங்கள் கையிலேயே கொடுத்து அனுப்பிச்சு வச்சிருவாங்க. வந்து உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்கள் போய் போலீஸ் ஸ்டேஷனை போய் பார்க்கணும். ஸோ போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து சம்டைம் கால் பண்ணலை அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு அப்புறம் நீங்களே போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் உங்களுக்கு எந்த போலீஸ் ஸ்டேஷன் நீங்கள் கொடுத்துருக்கீங்களோ, அதாவது பிசிசிக்கு எந்த போலீஸ் ஸ்டேஷன் கொடுத்துருக்கீங்களோ அந்த போலீஸ் ஸ்டேஷனில் நீங்களே போய் உங்களுடைய டாக்குமெண்ட் எல்லாம் Aadhaar card, ration card, passport xerox, நீங்கள் பிசிசி அப்ளை பண்ண அந்த ஃபார்மு இது எல்லாமே எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது போக கூட வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க. ஒரு சில ஸ்டேஷனில் அமௌண்ட் கேட்பாங்க. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அமௌண்ட் வாங்குறாங்க அப்படின்னா அதுவும் கொடுக்குற மாதிரி இருக்கும், வாங்குவாங்க. ஸோ அந்த மாதிரி சைன் போட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓகே பண்ணி அனுப்பிச்சு உங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஓகே பண்ணி எஸ்பி ஆஃபீஸோ இல்லை கமிஷனர் ஆஃபீஸ்க்கோ அனுப்புவாங்க. அங்கேருந்து உங்களுக்கு பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு அனுப்பிடுவாங்க. ஸோ பாஸ்போர்ட்டில் உங்களுக்கு என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸ்க்கு ரிஜிஸ்டர் போஸ்ட்டில் போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமா உங்க வீட்டுக்கே இந்த பிசிசி பேப்பர் வரும். அது எவ்வளவு நாள்ல கிடைக்கும் அப்படின்னா, ஸோ அதுக்கு நாளெல்லாம் கிடையாது. அதாவது நம்ம பாஸ்போர்ட் ஆஃபீஸில் போய் அப்ளை பண்ணிட்டு என்கொயரி முடிச்சுட்டு வந்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் போலீஸ் என்கொயரி இருக்கு. இந்த போலீஸ் என்கொயரியை நீங்க எவ்வளவு குயிக்காக முடிக்கிறீங்களோ அவ்வளோ குயிக்காக வந்து உங்களுக்கு இந்த பிசிசி பேப்பர் வந்து கைக்கு கிடைக்கும். பிசிசியை பொறுத்த வரைக்கும் ஆறு மாசம் வேலிடிட்டி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மறுபடியும் தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்க புது பிசிசி தான் வாங்கணும். ஸோ யாருக்காச்சும் தேவைப்படுச்சு அப்படின்னா இந்த பிசிசி வந்து நம்ம வெறும் எழுநூறு ரூபாய்க்கு அப்ளை பண்ணி கொடுத்துருக்கோம். தேவைப்படுச்சு அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது போக குவைத்தை பத்தின அப்டேட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா பிசிசி அப்ளை பண்ணக்கூடிய உங்க ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியில யார் இருந்தாலும் சரி இந்த வீடியோவை கட்டாயம் உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.